சாத்தான் இன்னைக்கு ஒரு குடும்பத்திலேயோ ஒரு பிசினஸ் சென்டர்லயோ ஒரு ஊழியத்திலேயோ இறங்கும்போது என்ன செய்வான்? குருடன் அந்தகாரத்தை தடவுகிறது போல தடவ பண்ணுகிறான். அந்தகாரம் இறங்கிறது, அந்தகாரத்தை அனுப்புகிறான் சாத்தான். பிசாசின் வல்லமைகள், சத்துருடைய வல்லமைகள், மந்திரங்கள், மாயங்கள் என்ன செய்கிறது? உன் மதி உன்னுடைய யோசனையில வேலை செய்கிறது. உன்னை யோசிக்காதபடி இந்த ப்ரொடியூஸ் பண்ணுகிற ஆலோசனைகள், திட்டங்கள், முயற்சிகள் எல்லாமே செயல்படாதபடி அந்தகாரப்படுத்தி வைத்துகிறது பிசாசின் வல்லமைகள். செய்வினை ஏவல்கள், பில்லிசூனிய வல்லமைகள் மதிமயக்க பண்ணுகிறது, புத்தியில கிரியை செய்கிறது. அவர்களை பேரலைஸ் பண்ணணும், அவர்களை சபிச்சிரு, அப்பொழுது நான் யுத்தம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போடுறான். பாலாக் பிலேயாம கூப்பிடுறான். அந்த பிலேயாம் தீர்க்கதரிசி கிளம்பும் போதே கர்த்தர் ஒரு உருவின பட்டயத்தோட எழும்பி வர்றார். அவனுக்கு ஒரு